சுபகாரியம் தடை விலக பரிகாரம். ஒரே ஒரு எலுமிச்சை பழம்தான் இதை பரிகாரம் செய்வதற்கு தேவை. இந்த பழத்திற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வையுங்கள். பூஜை அறையில் விளக்கு ஏற்றுங்கள். இந்த எலுமிச்சை பழத்தை கையில் வைத்துக்கொண்டு எங்கள் வீட்டில் இருக்கும் மொத்த கண் திருஷ்டியும் வீட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டும் என்று குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த எலுமிச்சை பழத்தை ஒவ்வொரு அறையாக கொண்டு சென்று ஊதுவத்தியை காண்பிப்பது போல காட்ட வேண்டும்.
ஒரு 3 முறை.
அப்படியே கையில் வைத்துக்கொண்டு எலுமிச்சை பழத்தை அந்த அறைக்குள் சுற்றினாலும் தவறு கிடையாது. ஆனால் வீட்டில் இருக்கும் எல்லா அறைக்கும் இந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து செல்லுங்கள். பிறகு ஒரு கண்ணாடி டம்ளரில் அந்த எலுமிச்சை பழத்தை போட்டு வரவேற்பறையில் வைத்து விடுங்கள். அடுத்த சனிக்கிழமை வரை அந்த எலுமிச்சை பழம் அப்படியே இருக்கட்டும். காய்ந்தால் தவறு கிடையாது. அந்த வாரம் இடைவெளிக்குள் அந்த பழம் அழுகிவிட்டால் உடனடியாக அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து வீட்டிற்கு வெளியே போட்டுவிடுங்கள். பழம் அழுகவில்லை, காய தொடங்கிவிட்டது என்றால் அடுத்த வாரம் சனிக்கிழமை வரை அந்த பழம் அப்படியே இருக்கட்டும். அடுத்த வாரம் சனிக்கிழமை ஒரு கொட்டாங்குச்சியில் நெருப்பு மூட்டி அந்த நெருப்பில் அந்த எலுமிச்சை பழத்தை போட்டு பொசுக்கி விடுங்கள். இவ்வளவுதான் பரிகாரம். சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு எலுமிச்சை பழத்தை வீட்டில் எல்லா மூலை முடுக்குகளிலும் காட்டி ஒரு கண்ணாடி டம்ளரில் போட்டு வைக்க வேண்டும். மறுவாரம் சனிக்கிழமை அதை எடுத்து நெருப்பில் போட வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்தால் வீட்டில் நிச்சயம் சுபகாரியம் தடைகள் விலகும்.